நபி ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் இறை போதனை கேட்ட மக்கள் ஈசா நபியின் பக்கம் திரும்புறாங்க. இதை இப்படியே விட்டு வைத்தா சரி வராதுன்னு தெரிந்த யூதர்கள் ஈசா நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்களை கொலை செய்ய திட்டம் தீட்டுறாங்க. அவங்க ரோமானிய ஆளுநரை சந்திக்கிறாங்க. ஈசா நபி அவர்கள் மக்களை அவர் பக்கம் திருப்பி விட்டார்கள். இதை இப்படியே விட்டு வச்சா ரோமானியர்களுக்கும் பிரச்சனை தான் அப்படின்னு சொல்றாங்க. இதை கேட்ட ரோமானிய ஆளுநர் ஈசா நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்களை கொடூரமா கொலை செய்யணும்னு திட்டம் தீட்டுறாங்க. ஈசா நபி அவர்களை கொலை செய்ய யூத பாதிரியர்களும் சில அடியாட்களும் ஈசா நபி அவங்க வீட்டுக்கு செல்றாங்க. இதை தெரிஞ்சுக்கிட்ட ஈசா நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அவங்களுடைய தோழர்கள் கிட்ட, உங்கள யாரு என்னை போல தோற்றமளிக்க தயாரா இருக்கீங்க, நீங்க எனக்கு பதிலாக கொல்லப்படுவீர்கள் என்று நபி ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொல்றாங்க. மேலும் நபி ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், நீங்கள் இப்போது கொல்லப்பட்டால் என்னோடு சொர்க்கத்துல இருப்பீர்கள் என்றும் சொல்றாங்க. இதை கேட்ட ஒரு இளைஞர், நான் தயாராக இருக்கிறேன்னு சொல்றாங்க. ஈசா நபி அவர்கள் திரும்ப திரும்ப கேட்டு அவர்கிட்ட உறுதி செஞ்சுக்கிறாங்க. இதற்கு பிறகு அல்லாஹ் அந்த இளைஞரை ஈசா நபி அவர்களைப் போலவே உருவத்தை மாற்றினான். இதற்கு பின் ஈசா நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ் அவர்கள் உயிரோடு இருக்கும் போதே அவர்களை வானில் உயர்த்தி கொண்டான். இது போன்ற அனிமேஷன் வீடியோஸ் பார்க்க Islam Universe Animation சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் உங்களுக்கு பிடிச்ச தலைப்பை கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. விரைவில் அந்த தலைப்பை அனிமேஷன்ல பார்த்து மகிழுங்க.